அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னம்மா கிளம்பியாச்சா? ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம் அத்தை. நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலில் போய் சுத்தம் பண்ணிட்டு வரோம் அத்தை. நானும் வரேம்மா லக்ஷ்மி. நீங்கள் எதுக்குங்க அத்தை அவ்வளோ தூரம் வரீங்க? நடந்து தானே போகணும். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே வயல் வழியாக பேசிகிட்டே நடந்து போயிடுவோம் அத்தை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடுங்க அத்தை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வசந்தி. எனக்குமே நம்ம கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு. எனக்கும் சாமியை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. நானும் வந்து ஏதோ என்னால் முடிஞ்சது கூட மாட உதவி பண்ணுறேனே. <laughs> பரவாயில்ல அத்தை, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிம்மா, நான் வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, சும்மாவாச்சும் உங்கள் கூட வரனே. <laughs> சரிங்க அத்தை, வாங்க போகலாம். நீ என் அண்ணன் பொண்ணுக்கு செஞ்ச துரோகம் தாண்டி, நம்பிக்கை துரோகம் தான். அதனால தான் இன்னும் நீ உண்டாகாமல் இருக்க. என்னால் எப்பவும் உன்னை மருமகளாக ஏற்றுக்கவே முடியாதுடி. ஏன் அத்தை இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. நான் எப்படியாச்சும் அவங்க மனசை மாற்றிடுவேன் நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் என்னால் மாற்றவே முடியல. இப்போ இப்படியெல்லாம் அத்தை இதுவரையும் யார்கிட்டயும் பேசி நான் கேட்டது கூட கிடையாது. ஆனால் என்கிட்டயே இந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க எந்த அளவு என்ன வெறுக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க முன்னாடி போய் நின்னாவே திட்டுறாங்க. நான் என்னதான் பண்ணுறது? இது மாமாக்கு சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ நாளாக இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருந்தேன். என்னால் அம்மாக்கும் பையனுக்குள்ள சண்டை வந்துடக்கூடாதுன்னு நினச்சேன். எனக்கு யார்கிட்டயாச்சும் சொல்லி அழணும் போல இருக்கு. என்ன நடந்தாலும் இது அவர்கிட்ட மட்டும் நம்ம சொல்லவே கூடாது. தெரிஞ்சா கண்டிப்பாக சண்டை தான் வரும். இவர் போய் சண்டைக்கு தான் நிற்பார். சின்ன வயசுல இருந்து அம்மா மட்டும்தான் அவருக்கு இருக்காங்க. அவர் அவங்க அம்மா கிட்ட சண்டை போடக்கூடாது. ஆனால் என்னால் முடியல. இதே எங்கள் அம்மா இங்கே இருந்திருந்தா யாரும் என்னை இப்படி பேச மாட்டாங்கல்ல. அம்மா, நான் இன்னைக்கு தான் அம்மா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் இதை அக்கா கிட்டேயும் சொல்ல முடியல.
என்னாச்சு இவளுக்கு? எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கான்னு தெரியலையே. அனு, அனு, என்ன கூப்பிட கூப்பிட எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்கா? என்ன இருக்கும்? அனு!
ஆ, என்னங்க?
டக்குன்னு அழுகை நிறுத்திட்டா.
என்னங்க?
என்னாச்சு அனு, ஏன் அழுதுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்னது சும்மா அழுகிறியா? யாராச்சும் சும்மா அழுவாங்களாடி? என்ன பிரச்சனை? ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? நானும் நேற்று சாயந்தரம் வந்து நோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். நீ சரியா இல்லையே, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க.
அனு, நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிற, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என்ன பிரச்சனை? வாயை திறந்து ஏதாச்சும் சொன்னா தானடி எனக்கு தெரியும். நானும் பார்த்துட்டே இருக்கேன், நேத்து இருந்து சரியே இல்லை. நேற்று என்னன்னு கேட்டால் தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும்னு பார்த்தேன். காலையில இருந்தும் ஒரு மாதிரியா தான் இருந்தேன். இப்ப என்னன்னா உட்காந்து அழுதுட்டு இருக்க. நான் வந்த உடனே மூஞ்ச மாத்திட்டேன். என்னாச்சுன்னு சொல்லு அனு, நீ சொன்னாதான் எனக்கு தெரியும்.
அது இவர்கிட்ட சொல்லலாமா? சொல்லக்கூடாது. சொன்னால் கண்டிப்பாக அவங்க அம்மா கிட்ட சண்டைக்கு தான் போவார். அதுவும் எங்கள் கோவிலுக்கு வந்திருக்கிற டைமில் சொன்னால் வீட்டில் பிரச்சனை தான் ஆகும். வேண்டாம், நம்ம சொல்லக்கூடாது.
அனு, எதையோ யோசிச்சுட்டே இருக்க, ஆனா வாயை திறந்து மட்டும் எதுவுமே பேச மாட்டேன்ற அனு.
ஆ
நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நீ ஒரு விஷயத்த மறைச்சு வைக்கப்பதான் அந்த பிரச்சனை பெருசாகும்னு. ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆனது, மறந்துட்டியா என்ன? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அனு. திரும்பவும் அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது வருதா என்ன? திரும்பவும் அவன் ஜெயில தானே இருக்கான், அந்த மாதிரிலாம் வர சான்ஸ் இல்லை. வேற ஏதாச்சும் அது மாதிரி ப்ராப்ளம் இருக்கா?
அச்சோ, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கேன். எனக்கு அந்த பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் என்னை அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதும் கிடையாது. எனக்கு அந்த மாதிரி எந்த ராங் காலும் வர்றதும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன் இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், உங்களுக்கு என் மேலே கோபம் போயிடுச்சா என்ன? வந்து என் பக்கத்துலலாம் உட்காந்து பேசுகிறீங்க?
நான் உன்கிட்ட கேள்வி கேட்டா பதிலுக்கு நீ திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்பியா?
அது இல்லைங்க, இப்போ தான் ஒரு 2 வாரமாக நமக்குள்ளே சண்டை தானே. கொஞ்ச நாளாகவே நீங்கள் என்கிட்ட சரியாக பேசுகிறதில்ல. என் பக்கத்தில் கூட வர மாட்டீங்களே. ஆனால் இன்றைக்கி என்னென்னா வந்து நீங்களாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அதான் என்னென்னு கேட்டேன். என் மேலே உங்களுக்கு கோபம் போயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்?
நீ ஏதோ சோகமா இருந்த மாதிரி இருந்துச்சு, பாக்குறதுக்கு அழுதுட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சது. அதான் ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியலையேன்னு வந்து உட்காந்து கேட்டேன். ஏன் நான் கேட்க கூடாதா என்ன?
அப்படி இல்லை, எனக்கு எதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கோவமாலாம் இருக்கீங்க, அதான் கேட்டேன்.
இப்போ நீ பேச்ச மாத்தாத, திரும்பவும் கேட்குறேன், என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்போ அழுதுட்டு இருந்த? அதுவும் இங்க ஊருக்கு வந்திருக்க சமயத்துல நீ இவ்வளோ அப்செட்டா உட்காந்துருக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கானு. என்னாச்சு? நான் இத்தனை முறை கேட்டும் உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம், உன்னோட இஷ்டம். சரி, நான் கிளம்புறேன்.
மாமா இருங்க.
நானும் இத்தனை முறை உன்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், நீ தான் என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்ல மாட்டேன்ற. உனக்கு தான் சொல்ல விருப்பம் இல்லை போலயே. அப்புறம் நான் இங்கே உட்காந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? எப்படி இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்ல போறது கிடையாது. அதனால தான் கிளம்பலான் இருக்கேன். இங்க பாரு அனு, நீ என்னை எப்படி நினைச்சிட்டு இருக்கேன்லாம் எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுல நீ எந்த இடத்துல இருக்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு மேரேஜ்க்கு முன்னாடியே ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன். அது எப்பவும் நான் மீறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உனக்கு எல்லா கஷ்டத்துலேயும் எல்லா சந்தோஷத்துலேயும் உன் கூடவே இருப்பேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நம்ம லவ் பண்ணுறப்ப ப்ரப்போஸ் பண்ணப்பயே நான் இப்படி தான் சொல்லி உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணேன். ஸோ எப்பவும் என்னால் நீ கஷ்டப்படுறதை மட்டும் பார்க்கவே முடியாது அனு. நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வர பிரச்சனை வேற, அது நம்ம பர்சனல். ஆனால் நம்மையும் தாண்டி வெளியிருந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை பார்த்துட்டுலாம் என்னால் சும்மா இருக்க முடியாது. அதனால தான் உன்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறேன். நான் அங்கேருந்து வரப்பவே பார்த்தேன், நீ அழுதுட்டு இருந்தது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. நான் வந்து பக்கத்தில் உட்காந்தது கூட தெரியாமல் நீ அழுதுட்டு இருந்த. நான் பேச ஆரம்பிச்ச உடனே என்கிட்ட மறைக்கிற மாதிரி அழுகிறத நிறுத்திட்ட. இதுலேருந்தே தெரியலையா நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிறேன்னு?
மாமா,
ஏய் என்னாச்சு இப்போ எதுக்கு அழுற?
நான் உங்ககிட்ட சொல்ல வேணாம் தான் நினச்சேன். எனக்கு எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. தெரியல, ஏதோ தனிமையாக இருக்க மாதிரி இருந்துச்சா, அதான்.
என்னன்னு சொல்ற?
என்னன்னு தெரியல, நேற்றிருந்து அம்மா ஞாபகம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எனக்கு எனக்கு யார்கிட்டயாச்சும் அழணும் போல இருந்துச்சு, அதான்.
என்ன அனு இதெல்லாம்? முதல்ல இங்க வா. சரி அழாத. இப்போ எதுக்கு உனக்கு திடீர்னு அம்மா ஞாபகம் வந்துச்சு? நாங்கள் எல்லாரும் உன்னை நல்லா தானே அனு பார்த்துக்குறோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள கொஞ்ச நாளா சின்ன பிரச்சனை, அதுதான் நான் சொன்னேன்ல கொஞ்ச நாள்ல சரியாயிடும்னு. அதுக்காக உன்கிட்ட பேசாமலாம் இருக்கேன்னா என்ன சொல்லு? நீ இப்படி அழாதடி.
நான் பண்ணது தப்பு தான். நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கிறதும் கரெக்டு தான். அதெல்லாம் எனக்கு புரியுது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. எனக்கு இன்னொன்று நல்லா தெரியும், உங்களுக்கு என் மேலே கோவம்லாம் இல்லை, சின்ன வருத்தம் அவ்வளோதான். அதனால தான் என்கிட்ட முன்னாடி மாதிரி இருக்க மாட்டேன்றீங்க. மற்றபடி உங்களுக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லை. நான் புரிஞ்சுக்காம அப்படி பேசிட்டேன்னு தான் உங்களுக்கு வருத்தம், எனக்கு தெரியும். நான் ஒன்றும் அதுக்கெல்லாம் அழலை. எனக்கு இன்னொன்று நல்லா தெரியும். நீங்கள் என்கிட்டேருந்து விலகி விலகி போகிறப்ப நான் வந்து உங்களை நோண்டிகிட்டே இருக்கேன்ல, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதெல்லாம் வேணுன்றனால தான் நீங்கள் என்கிட்ட வேணும்னே பேசாமல் இருக்க மாதிரி நடிக்கிறீங்க.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு தெரியும் அதான்னு.
ஏய் இப்படி தேம்பி தேம்பி அழுகிற அளவு அப்படி என்னடி ஆச்சு? ஏதாச்சும் சொன்னாதான் அனு எனக்கு தெரியும். இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டே இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கானு. என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சொன்னேன்ல எனக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்னு.
சரி அழாதடி செல்லம். இப்படி நீ அழுதுட்டே இருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. எனக்கு இன்னைக்கு வேலை வேற நிறைய இருக்கு. பாரு, நீ இப்படி அழுதுட்டே இருந்தீங்கன்னா எனக்கு அதுல கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாதுடி. அழாதடி. ஐயே ஏய் என்ன இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தா இப்ப என்னன்னா சிரிக்கிற?
நீங்கள் என்ன செல்லோன்னு கூப்பிட்டீங்கல்ல மாமா, எவ்வளோ நாள் கழிச்சு என்கிட்ட இப்படி பேசியிருக்கீங்க, அதான் சிரிப்பு வந்துருச்சு.
இது தெரிஞ்சிருந்தா ஃபர்ஸ்ட் வந்த உடனே அப்படி கூப்பிட்டுருப்பனே. இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வத்த வத்த உன்கிட்ட பேசி கடைசியில செல்லோன்னு கூப்பிட்ட ஒத்த வார்த்தைக்கு இப்படி நீ சிரிப்பன்னு தெரியாம போச்சுடி எனக்கு.
போங்க மாமா, நிஜமாவே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
இங்க பாரனும், திரும்ப திரும்ப சொல்றேன், நமக்குள்ள இருக்க பிரச்சனைக்குள்ள நான் வரல. நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், அது நாம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம், சரியா? அதுக்கெல்லாம் நீ அழமாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, வெளியே எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட எதுவுமே நீ மறைக்க கூடாது, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடணும், புரியுதா? அப்புறம் பெருசா பிரச்சனையாச்சுன்னா கஷ்டம் அனு, சொன்னா புரிஞ்சுக்கோ.
ம்
ஏ இங்க பாருடி, அதுக்காகலாம் உன்கிட்ட சமாதானமா போயிட்டேன்னு அர்த்தம் இல்ல. இன்னைக்கு என்னமோ அழுதுட்டு இருந்த, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஃபீல் ஆயிட்டேன். அதனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் உன்னை பக்கத்துல உட்கார வச்சு உன்னை சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். அதுக்காக எனக்கு உன் மேல இருந்த வருத்தம்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. நீ பேசுனது எனக்கு இன்னுமே கஷ்டமா தான் இருக்கு. நீ என்னை புரிஞ்சுக்காம சொன்ன வார்த்தை என்னால ஏத்துக்கவே முடியாது, புரியுதா? அந்த கோவம்லாம் இன்னும் என்கிட்ட இருந்து போகல.
ம் சரி சரி மாமா, அதெல்லாம் நாம பார்த்துக்கலாம்.
என்னது?
என்னன்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்க சண்டை இன்னும் முடியல, கண்டினியூ ஆகுதுன்னு சொல்கிறீங்க அதானே?
என்னதுக்கு இப்ப சிரிச்ச?
இவ்வளோ நேரம் நான் அழுதுட்டுருக்கேன்னு என் பக்கத்தில் உட்காந்து பாருங்கள், என்னை மடியில் தூக்கி உட்கார வச்சு சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன கஷ்டப்படுத்துறவரா? இப்போ கூட உங்கள் மனசில் வருத்தம் இருக்குது, அது நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அதனால் நானே சமாதானப்படுத்திக்கிறேன் உங்களை, சரியா? அது எப்படி பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா?
கொஞ்சம் சிரிங்க.
அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
உண்மையை சொல்ல போனா எனக்கு உன் மேல கோவம் இல்லை தாண்டி, சின்ன வருத்தம் தான். அதான் மேடம் டிசைன் டிசைனா என்ன சமாதானப்படுத்துறீங்கல்ல, அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கு, அழகாகவும் இருக்கு. அடுத்து நீ எப்படி என்னை சமாதானப்படுத்துறேன்னு நான் பார்க்கணும்ல, அதனால தான் கோவத்தை கண்டினியூ பண்ற மாதிரி நடிக்கிறேன். நான் தேடி தேடி உன்கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்றப்பெல்லாம் என்னை விட்டு விலகி விலகி போவீங்கல்ல மேடம், அக்கா கூப்பிடுறாங்க, ஆட்டுக்குட்டி கூப்பிடுறாங்கன்னு. இப்போ பாத்தியா, நீயா வந்து என்கிட்ட ரொமான்ஸ் பண்ற மாதிரி வச்சிருக்கேன் பாரு. இதுவும் ஒரு மாதிரி ஜாலியா தாண்டி இருக்கு. கொஞ்ச நாள் இப்படியே என்ஜாய் பண்ணலாம்.
அதெல்லாம் முடியாது, இப்படியே ரொம்ப நாளாக என்னால் வெயிட் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க.
அடிப்பாவி.
எப்படியும் அத்தை நடந்து கோவிலுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு காலை தான் வலிக்குதா அத்தை? வாங்க அத்தை போய் உட்காரலாம். இல்லைம்மா லக்ஷ்மி, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சண்முகம் பூசாரி வந்திருக்காராப்பா, கேட்டியா என்ன?
ஆமாம்மா, அவருக்கு காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இன்னைக்கு கோவிலுக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன். அதனால அவர் வந்துடுறேன்டாமா சொன்னாரு. நாம போய் கோயிலை மட்டும் சுத்தி நல்லா கூட்டி வலிச்சு விட்டுட்டு அப்புறம் சாமிக்கு தேவையானதெல்லாம் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா. நாளைக்கே நல்ல நாளா இருக்குல்ல, நாளைக்கு பூஜை போட்டுருவோம்.
அப்படியாப்பா, நாளைக்கு நல்ல நாளா என்ன?
ஆமாம்மா, கேலண்டர்ல பார்த்தேன். சரி, எதுக்கும் சாமி வரட்டும் கேட்டுக்கலாம்.
சரிப்பா.
வாங்க பூசாரி ஐயா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கப்பா சண்முகம். நீங்களாம் குடும்பத்தோட வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. எப்படியும் உங்க எல்லாரையும் பார்த்து 2 வருஷம் ஆச்சு இல்ல? கடைசியா ராதிகா கல்யாணம் முடிச்சு இங்க வந்தப்ப பார்த்தது. எப்படிப்பா இருக்கா?
நல்லா இருக்கா பூசாரி. இப்ப பையன் ஒருத்தன் பிறந்திருக்கான்.
சரிப்பா, சந்தோஷம். நீங்க எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கும். குடும்பத்தில் எல்லாருமே நல்லா தான் இருக்கும். அந்த ஆத்தா அருளால் எல்லாரும் நல்லா இருக்கும்.
ஆமா, உங்க கடைசி பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். கல்யாணம் ஆன உடனே நீங்க எல்லாரும் இங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம். கடைசியில 3 மாசம் கழிச்சு தான் வந்திருக்கீங்க போல.
ஆமா ஐயா, நாங்களும் வரணும்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் மறந்தே போயிட்டோம். சுத்தமா ஞாபகமே இல்லை. அப்புறம் சந்தோஷ் பொண்டாட்டி தான் உண்டாயிருக்கா. அப்பதான் எல்லாருக்குமே ஞாபகம் வந்துச்சு, குலதெய்வம் கோவிலுக்கு போய் இன்னும் பொங்கல் வச்சு சாமி கும்பிடவே இல்லைன்னு. நம்ம அம்மனுக்கு நன்றி சொல்லணும்ல ஐயா. அதான் எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பி வந்திருக்கோம்.
சந்தோஷம்ப்பா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அந்த ஆத்தா உங்க வருகைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா. சரிப்பா, நாளா நாளைக்கு பூஜை வச்சுக்கலாமாப்பா?
ஐயா நாளைக்கே நல்ல நாளுன்னு பார்த்தனே.
இல்லப்பா, நாளைக்கு விட நாளை மறுநாள் ரொம்ப நல்ல நாளா இருக்கு. அன்னைக்கே எல்லாரும் வந்து குடும்பத்தோட 2 ஜோடியும் பொங்கல் வைக்க சொல்லுங்க. பொங்கல் வச்சு அந்த ஆத்தாக்கு படைக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவா.
சரிங்க ஐயா. பூஜைக்கு வேண்டிய சாமானெல்லாம் லிஸ்ட் கொடுத்துருங்க ஐயா, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம். அதே மாதிரி கோவிலை வந்து சுத்தம் பண்ணலான்னு வந்தோம்.
சரிப்பா, வாங்க.
ம்
சூப்பராக இருக்கு இந்த இடம். ஆனால் இங்கே யாரையுமே காணுமே. நீங்கள் பெருமாள் அண்ணாவை பார்க்கலான்னு கூட்டிகிட்டு வந்தீங்க. அவர் தோட்டம்னு சொன்னீங்க, பார்த்தா யாருமே இல்லை.
ஆமாம்மா அனு, அவரோட தோட்டம் தான். நாங்கள் கால் பண்ணி சொல்லிட்டோம், வந்துட்டே இருக்கேன்னு சொன்னார், வந்துருவாருமா.
அப்படியா, சரிங்கண்ணா.
ஐயா உனக்கு பரவாயில்லையாமா? எப்படியோ நடந்தே வரேன்னு சொல்லிட்டு நீயும் நடந்தே வந்துட்ட.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். சும்மா உட்காந்துட்டே இருக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் தூரமாச்சும் இப்படி நடந்தால் தானே ஃப்ரீயாக இருக்கும்.
அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அதெல்லாம் பிரியாவை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
வாங்க தம்பி.
என்னண்ணா வீட்டுக்கு போயிட்டீங்களோ? நாங்க வேற உங்களை ஃபோன் பண்ணி திருப்பி வர வச்சுட்டோமோ?
அட ஆமாப்பா, என்னன்னா வெயில் அதிகமா இருக்கு பாத்தீங்களா, அதனால ஒரு 11 மணி வரையும் தான் எல்லாருமே வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எல்லாரும் போயிட்டு சாயந்தரம் ஒரு 3, 3:30க்கு மேலதான்ப்பா திருப்பியும் வேலை ஆரம்பிப்போம். வெயில்ல வேலை செய்ய முடியாது இல்லப்பா. அதான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு போனேன். கரெக்டா நீங்களும் வரேன்னு ஃபோன் பண்ணீங்களா, அதுக்கப்புறம் சரி எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வாங்கப்பா, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஸோ என்னண்ணா உங்களுக்கு வேற கஷ்டம், பாவம் நீங்களே ரெஸ்ட் எடுக்குவீங்க. சாரிண்ணா, நீங்கள் எங்களுக்கு இந்த நேரத்துக்குலாம் வீட்டுக்கு போயிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல, அதனால தான் வந்துட்டோம். நீங்கள் வீட்டுக்கு போங்கண்ணா, நாங்கள் இன்னொரு நாள் வந்து பார்க்குறோம்.
அட என்னப்பா தம்பி இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் போலாம்.
<laughs> வேண்டான்னு சொன்னால் கேட்கவானா போறீங்க? எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுறீங்க. சரி வாங்க போகலாம்.
ம் வாங்கப்பா.
இந்த தோட்டம்லாம் உங்களுக்கு தானாண்ணா?
ஆமாப்பா, இங்க ஃபுல்லா தெரியறது எல்லாமே நம்மளதுதான்ப்பா. நெல்லு தான்ப்பா போட்டிருக்கேன்.
அப்படியா, சரிங்கண்ணா. அனு, கால் வலிக்குதானே?
இல்லைங்க, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியா, நீங்கள் ஓகேவா? ஆ அனு, நான் ஓகே தான். நான் மெதுவாக தான்ப்பா நடக்கிறேன், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. ம் சரி, பார்த்து என் கையை பிடிச்சே நடந்து வாங்க. சரி அனு.
அதோ அதுதான்ப்பா நம்ம வீடு.
ஓ, தோட்டத்திலே வீடு கட்டியிருக்கீங்களாண்ணா? சூப்பரா இருக்கே. ஃபுல்லா சுத்தி உங்க வயலு, நடுவுல வீடு. பார்க்கவே நல்லா இருக்குண்ணா வீடு.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது.
வாங்கப்பா. என்னதான் இருந்தாலும் எங்க வீடெல்லாம் சின்ன வீடு தான்ப்பா, பெரிய வீடெல்லாம் இருக்காது.
அட, இதுல என்னண்ணா இருக்கு? அழகா கட்டியிருக்கீங்க.
சரிங்கப்பா, வாங்க. வாங்கப்பா, இதுதான் நம்ம வீடு. வாங்கப்பா. மரகதம், மரகதம்.
ஆ வந்துட்டேங்க. வாங்க தம்பி, வாங்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி சரி, ஏம்மா எல்லாரும் இங்கே இருக்கீங்க? வாங்க உள்ளே போகலாம்.
அக்கா வெளியவே சூப்பரா இருக்குக்கா, நல்லா சில்லுன்னு காத்தடிக்குது. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சேர் மட்டும் கொண்டு வாங்களேன், இங்கேயே உட்காந்துக்கலாம். சூப்பரா இருக்குக்கா.
<laughs> அப்படியா? சரிங்க தம்பி, உட்காரலாம் இருங்க. எல்லாரும் குடிங்கப்பா. மத்தியானத்துக்கு வெயிலுக்கு நல்லா சூடாக மோர் கலக்கி கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் குடிங்க. ம் மோர் செம்மையாக இருக்குக்கா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. <laughs> நன்றிம்மா.
சரி தம்பி, எல்லாரும் மத்தியானம் இங்க தான் சாப்பிட்டு போகணும் சரிங்களா? மரகதம், இவங்களுக்கும் சேர்த்து சமைச்சிருமா?
ஆ கண்டிப்பாங்க. அச்சோ அக்கா, தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் இன்றைக்கி இங்கே வர மாதிரி பிளானே இல்லை, திடீர்னு கிளம்பி வந்துட்டோமா. அதனால் காலையிலேயே அக்கா எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கோயிலுக்கு போயிருக்காங்க. தப்பாக நினச்சிக்காதீங்கக்கா. நாங்கள் இப்போ சாப்பிடாம போனால் சாப்பாடெல்லாம் மீதி ஆகிடும். அதனால தான் சொல்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ளே இன்னொரு நாள் வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டே போகிறோம்க்கா. ஆமாக்கா, எனக்கு நீங்கள் கொடுத்த மோரே ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போனா நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பீங்க. கண்டிப்பாக ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். இன்னைக்கு வருத்தப்படாதீங்கக்கா. <laughs> சரிம்மா, உங்களுக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி பண்ணுங்க. ஆனால் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும். அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம்க்கா, கண்டிப்பாக வந்துடுறோம். <laughs>
ஆமா அண்ணா, உங்க பிள்ளைங்களா இருக்காங்கன்னு சொன்னீங்க. எங்க நான் பிள்ளைங்க யாரும் வீட்ல இல்லையா என்ன?
அது ஒன்றும் இல்லை தம்பி, ரெண்டு பேரும் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. லீவ் பார்த்தீங்களா, அதனால் அங்கே என் தம்பி வீட்டாரும் வந்திருக்காங்க. சரி நாங்கள் போய் மாமா அத்தை கூடலாம் இருந்துட்டு வரோன்னு கிளம்பி போயிட்டாங்க. நாளா நாளைக்கு தான் ஊருக்கு வருவாங்க தம்பி. ஸ்கூல் ஆரம்பிக்குதுல்ல, அதுக்குள்ளே தான் வருவாங்க.
பரவாயில்லையேக்கா, அம்மா வீட்டுக்கெல்லாம் பிள்ளைங்களை அனுப்பி வச்சிருக்கீங்க. விடுங்க, சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும்.
ஆமா தம்பி, பிள்ளைங்களுக்கு இங்க என்ன தம்பி, எப்ப பார்த்தாலும் இங்கே தான் இருக்காங்க. அதுக்கு இவளோட அம்மா வீட்டுக்கு போனாங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு வருவாங்க.
சரிங்கக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நாங்களும் அப்படியே கிளம்புறோம்க்கா. இப்போ கிளம்புனா தான் 1 மணிக்குள்ளே வீட்டுக்காச்சும் போய் நாங்கள் ரீச் ஆவோம். சரிங்கம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க.
அண்ணா, அப்புறம் நாங்க போயிட்டு வரோண்ணே.
சரிங்க தம்பி, வாங்க தம்பி, நான் உங்க வீட்டு வரையும் வந்து உங்களை விட்டுட்டு வரேன்ப்பா.
அட அண்ணா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க வந்த வழி பார்த்துட்டு தான் வந்தோம். எங்களுக்கு வழி தெரியும்ண்ணே, நாங்களே நடந்து போய்க்கிறோம். நீங்க வேற பாவம் அவ்வளோ தூரம் வந்துட்டு வரணும்ல, திருப்பியும் 3 மணிக்கு வயலுக்கு போகணும்னு சொல்றீங்க. கொஞ்ச நேரம் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கண்ணே.
தம்பி.
அண்ணா சொன்ன கேளுங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க கிளம்புறோம்.
சரிப்பா.
பங்கஜம், அடியே பங்கஜம். என்னடா இது, யாருமே ஆளை காணோம். ஊர்லேருந்து வந்திருக்காளுங்கன்னு சொன்னாங்களே. பங்கஜத்தை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன், ஊரில் இல்லை போல. பங்கஜம் வாங்க பாட்டிமா. யாருமா அது? நான் ராதிகா பாட்டிமா, பங்கஜத்தோட பொண்ணு. வந்து உட்காருங்க பாட்டிமா, வாங்க. அப்படியாம்மா, நல்லா இருக்கியாம்மா? ம், நான் நல்லா இருக்கேன் பாட்டிமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. பங்கஜம் இல்லையாம்மா? பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிப்போச்சு. போன முறை நீங்கள் ஊருக்கு வந்தப்பையும் நான் ஊரில் இல்லை, பார்க்க முடியல. அதான் இந்த டைம் ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பங்கஜம் இருக்காளாமா? பாட்டிமா, அம்மா வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க பாட்டிமா, அதனால தான் வீட்டில் யாரும் இல்லை. நீங்கள் வேணா உட்காருங்க பாட்டிமா, வந்துருவாங்க மத்தியானம்லாம், பார்த்துட்டே போவீங்க. ஓ அப்படியா, பரவாயில்லம்மா, நான் போயிட்டு சாயந்தரமாக வந்து பார்க்குறேன்.
அம்மு.
ஆ வாங்க. யாருப்பா அது? பாட்டிமா, இவர் என்னோட வீட்டுக்காரரு. அப்படியாப்பா, நல்லா இருக்கியாப்பா?
நான் நல்லா இருக்கேன் பாட்டிமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. சரிம்மா ராதிகா, நீ பங்கஜம் வந்தா சொல்லு, நான் போயிட்டு சாயந்தரமா வந்து பார்க்குறேம்மா. சரிங்க பாட்டிமா, போயிட்டு வாங்க. தம்பி, நான் போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வாங்க பாட்டிமா. என்ன அம்மு, வீட்ல யாரும் இல்லையா என்ன?
ஆமாங்க, யாரும் இல்லை, பிள்ளைங்களும் நானும் மட்டும்தான் இருந்தோம்.
அப்படியா, எல்லாம் எங்க போயிருக்காங்க?
அதுவா, அண்ணிங்க ரெண்டு பேரும் அம்மா அண்ணா எல்லாம் வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. அப்புறம் அர்ஜுனும் அனு சந்தோஷ் பிரியா 4 பேரும் சும்மா தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வரேன்னு போனாங்க. சரி, முகில் காலையிலேருந்து அழுதுகிட்டே இருந்தான்ல மாமா, அதனால தான் நான் எங்கேயுமே போகல. சரி, பிள்ளைங்களும் வீட்டில் இருக்காங்க, வெயில் நேரத்தில் எதுக்கு வெளியே அலையணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் இப்போ தான் சாப்பிட்டு படுத்தாளுக. வீட்டில் யாரும் இல்லை.
பர்றா, அப்போ வீட்ல யாரும் இல்ல அப்படிதானே?
ஆமாங்க.
அப்போ ஓகே.
எதுக்கு?
நீ தானே அம்மு சொன்ன வீட்ல யாருமே இல்லைன்னு, அதான்.
டேய் கருவாப்பையிலே.
என்னடி புருஷனை டக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஆமாடா கருவாப்பையிலே, நீ ஏன் நான் அப்படி சொல்லக்கூடாதா என்ன? இப்போ புத்தி சாருக்கு எங்கே போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. கொன்னுடுவேன் என் பக்கத்தில் வந்தீங்கன்னா. போங்க, போய் வேலை இருந்தா பாருங்க, போங்க. என்னங்க சிரிக்கிறீங்க? நான் இப்படி திட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் உங்களுக்கு கோவம் தான் வரணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் சிரிக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க.
என்ன மேடம் நீங்க திட்டுறீங்களா?
ஆ
அம்மு அம்மு, உன்னால என்னை என்னைக்கும் திட்டவும் முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் செல்லம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும். அதுல இருந்து மேடம் தப்பிக்கிறதுக்கு இப்படி ஐடியா பண்ணி முன்னாடியே என்ன திட்டலான்னு நினைக்கிறீங்க அதானே? இதுக்கெல்லாம் அசர்றவனா இந்த கார்த்திக்? எவ்வளவோ பார்த்துட்டோம். இது பார்க்க மாட்டோமா?
அச்சோ, சரி சரி, எனக்குள்ள வேலை இருக்கு, நான் உள்ள போகிறேன், பாய்.
ஏய் நில்லுடி, எங்கடி போற?
ஆ ஏங்க என்னங்க இது? நம்ம வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கோம், கண்ணு தெரியுதா இல்லையா? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நம்ம ஊர் இல்லை, கையெடுங்க.
ஏய் சுத்தி பாருடி, ஃபுல்லா வயல் தாண்டி இருக்கு செல்லம். அதுவும் நம்ம வீட்டு முன்புறத்துல நின்று கூட ரொமான்ஸ் பண்ணல, பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். அதனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. நாம கொஞ்ச நேரம்
என்னடா இழுக்கிற?
அது அது வந்து வீட்டில் வேற யாரும் இல்லைன்னு சொல்ற, அதான்.
இங்க பாருங்க, நீங்க பேசுறது எதுவும் சரியே இல்லை பார்த்துக்கோங்க. வர வர நீங்க பேசுறது சுத்தமாக சரியில்லை, நிறைய மாறிட்டீங்க. அதெல்லாம் முடியாது, நான் உள்ள போறேன்.
சரிடி, கொந்தளிக்காத. ம் கொஞ்ச நேரம் பேசக்கூட விட மாட்டே நீ.
சரி.
அம்மா ஃபோன் பண்ணாங்க அம்மு.
அப்படியா? என்னங்க சொன்னாங்க?
இல்லை, நான் தான் குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கோன்னு அவங்க கிட்ட சொல்லாமே வந்துட்டேன்ல, அதான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு நேற்று ஃபோன் பண்ணேன். அவங்க ஃபோனே எடுக்கல. அப்புறம் அதை பார்த்துருப்பாங்க போல், அதனால இன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு அவங்களுக்கு பரவாயில்லையாம்மா. அடுத்த வாரம் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்ல?
ஆ சரிங்க. வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு மாதம் பக்கம் ஆக போகுது. நீங்கள் என்னை இவ்வளோ நாள் இங்கே விட்டு வச்சிருக்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு நம்ம கிளம்பலாம்.
ம் சரிடா செல்லம்.
ஏங்க என்னடா இவ அப்பப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்குறாளேன்னு யோசிக்காதீங்க. நானா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
என்னாச்சு மேடம்க்கு திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க?
இல்லை, இது வரையும் எவ்வளவோ நடந்திருக்கு. ஆனால் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் என்னை ஹர்ட் பண்ணதே கிடையாது. எப்போவும் எனக்கு சப்போர்ட்டாகவே இருந்திருக்கீங்க. அதான் எனக்கு எத்தனை முறை உங்கள் வாயிலேருந்து கேட்டாலும் திரும்ப திரும்ப கேட்கணும்னு தோணிட்டே இருக்குது. அதனால தான் திரும்பவும் கேட்டேன்.
ஓ அப்படி, ஓகே ஓகே. அப்போ இப்போ பதில் சொல்லணும் இல்லை? அது நான் சொல்கிறத வச்சு மேடம்க்கு ஒரே ஹாப்பியாக இருக்கும். ம்
ம்.
எனக்கு இந்த உலகத்திலேயே எல்லாரையும் விட ரொம்ப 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 பிடிச்சது நீ தாண்டி செல்லம்.
அம்மாவை விட என்ன தான் பிடிக்குமா என்ன?
ஏய், இப்படிலாம் நீ கேள்வி கேட்டால் என்னடி சொல்கிறது? இங்கே பாரு, அம்மாவுக்கு நம்ம மேலே இருக்க பாசம், நமக்கு அம்மா மேலே இருக்க பாசங்கிறது ஒரு தனி ஃபீல். ஏன்னா நம்மளை 10 மாதம் சுமந்து பெற்றிருக்காங்கடி. அவங்க மேலே இருக்க பாசத்துக்கு நிகராக யாராலையும் இருக்க முடியாதுல்ல. அம்மா பாசத்துக்கு வேற ஃபீல். அப்புறம் நீ கேட்கலாம், ஏன் நம்ம பையன் மேலே உங்களுக்கு அந்த அளவு பாசம் இல்லையான்னு. நீ இல்லைன்னா எனக்கு எங்கே திடிச்செல்லம் நம்ம பையன் வந்திருப்பான். அதனால எனக்கு எப்பவும் எல்லாரையும் விட எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அது நீ தாண்டி அம்மு.
நான் சும்மா தான் மாமா கேட்டேன். எனக்கு தெரியும் உங்களுக்கு உங்கள் அம்மாவை பிடிச்ச அதே அளவு என்னையும் பிடிக்கும்னு.
ம் அம்மாவை பிடிக்காம யாரடி இருப்பாங்க?
<laughs> சரிதான்.
<laughs> நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலாமோ, உண்மையாக தான் சொல்கிறேன். என்னை விட ஏன் எங்கள் அம்மா கூட என்னை அந்த அளவு புரிஞ்சு வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ என்னை எந்த அளவு புரிஞ்சு வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்டி செல்லம். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீ கண்டுபிடிச்சிருவ. ஒரு சின்னதாக லைட்டாக என் முகம் சுழிஞ்சா கூட அது எதுக்குன்ற அர்த்தம் வரையும் நீ கண்டுபிடிப்ப. அதை தெரிஞ்சு அது புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீ என்கிட்ட வாழ்வ தெரியுமா?
அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் யாரடி இருப்பாங்க? என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்டி நீ. நான் பெருமையாக சொல்லுவேன் தெரியுமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், இருக்கிறதுலே எனக்கு கிடைச்ச மாதிரி ஒய்ஃப் யாருக்குமே அமைஞ்சிருக்காது, என் ஒய்ஃப் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஒய்ஃப்னு நான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி தானடி செல்லக்குட்டி நீ எனக்கு.
சரி மாமா, போதும் போதும்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே.
தப்பான டைமில் வந்துட்டோம் போலயே. அங்கே ஒரு ரொமான்ஸ் சீனே நடந்துட்டுருக்கு. இப்போ எப்படி நடுவில் போகிறது? சொல்லாமையும் ஐஷுவை நம்மளால கூட்டிகிட்டு போக முடியாது. சரி, சொல்லி தானே ஆகணும். <clears throat> மாமா.
வந்துட்டியாடா? டேய், எனக்குன்னு எங்க இருந்துடா வருவீங்க? நானே இவகிட்ட எப்பயாச்சும் தான்டா பேசி ரொமான்ஸ் பண்ண முடியுது, அதையும் வந்து கெடுத்து விட்டுறீங்களேடா. சொல்லுடா. சாரி மாம்ஸ், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல. அது எனக்கே புரியுது, இருந்தாலும் சொல்லாமல் போகிறது நல்லா இருக்காது பார்த்தீங்களா? அதான் நான் என் ஆளை கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். நடத்துடா தம்பி, நீ நடத்து. கல்யாணத்துக்கு முன்னாடியே வீட்டில் எல்லாரோட பெர்மிஷனும் கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் ஆளுன்னு கூட்டிட்டு வெளியே சுத்த தானே செய்வ. நடத்து. அட என்ன மாம்ஸ், நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நீங்களாம் இல்லாமையா? டேய் போதும்டா, வந்த சொல்லிட்ட, கிளம்புடா. Okay okay, you continue, bye. இதுக்கு மேலே எங்கடா கண்டினியூ? இவ்வளோ பேசி நான் கொண்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு இருக்கும். இதில் அவ்வளோதான், மேடம் டைவர்ட் ஆகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் போய் சமைக்கணும், குழந்தை எந்திரிச்சிருவான் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாடா. சோ.
என்ன மாமா?
அம்மு, அது
சரி சரி மாமா, டைம் ஆச்சு. தம்பி எந்திரிச்சிருவான். முகில முன்னாடியே படுக்க வச்சுட்டு வந்தேன். சரி, நான் அவனை போய் பார்க்குறேன். பாய்.
அதானே பார்த்தேன். டே கார்த்திக், உனக்கு எதிரி வேற யாரும் இல்லடா, உன் வீட்டில் இருக்கவங்களே தான்டா உனக்கு சதி பண்ணுறாங்க. நானே ஒரு மூடோட வந்தேன், போச்சு. சரி, போய் வேலையாச்சும் பார்ப்போம்.